இயற்கை வாழ்வே இனிய வாழ்வு. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நோயற்ற வாழ்விற்கு இயற்கை மருத்துவமே சாத்தியம். நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நோயின்றி நீண்ட நாள் வாழ நம் முன்னோர்கள் பயன்படுத்திய சில மருந்துகளையும் அதன் செய்முறைகளையும் அதன் பயன்களையும் உங்களுக்கு சொல்கிறோம். இதை பார்த்து பயன்படுத்தி நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். மஞ்சளின் மருத்துவ பலன்கள். வாசனைக்கும் நிறத்திற்கும் உணவு மசாலாக்களில் சேர்க்கப்படும் மஞ்சளில் பல மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளன. இது வலி மற்றும் வீக்க நிவாரணியாக பயன்படுகிறது. சருமத்தை பாதுகாக்கிறது, இரத்தத்தை சுத்தம் செய்கிறது, சளித்தொல்லையையும் குறைக்கிறது. மஞ்சள் கலந்த பாலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறது. குடல் மற்றும் மார்பக புற்றுநோயை தடுக்கும். இதில் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்க்கும் சக்தி அதிகம் உள்ளது. தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் மஞ்சள் கலந்து குடிப்பது வறட்டு இருமலை போக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்டல் மற்றும் ஆன்டி ஏஜிங் பொருட்கள் ஏராளமாக உள்ளன. இதில் குர்குமின் என்ற வேதிப்பொருளும் உள்ளது. அது ஞாபக மறதி, இதயம், சிறுநீரகம், குடல் என உடலின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள அலர்ஜியை போக்குகிறது. குர்குமின் புற்றுநோய் கிருமிகளை அழிக்க வல்லது. மஞ்சளை தூளாக கடையில் வாங்குவதை விட மஞ்சள் கிழங்காகவே வாங்கி வேக வைத்து அரைத்து பயன்படுத்துவதே மிகவும் சிறந்தது. நன்றி, வணக்கம்.